Sindhu Bhairavi next week new promo. ஆறுமுகத்துக்கு ரொம்பவே உடம்புக்கு முடியாத போயிடுது. பைரவி இருந்துட்டு என்ன இது, ரொம்ப நேரமாக ஆறுமுகம் ஆளே காணும்னு சொல்லிட்டு வராங்க. ஆறுமுகம் என்ன ஆச்சுன்றாங்க. என்ன உடம்பு சரியில்லையா என்னன்னு தெரியல பைரவி, உடம்பெல்லாம் ஒரு மாதிரி டயர்டாக இருக்கணும்னு அப்புறமா தொட்டு பார்க்குறாங்க. ஏன் என்ன உனக்கு இந்த அளவுக்கு ஃபீவராக இருக்குது அப்படின்றாங்க. என்னன்னு தெரியலன்னுவாங்க. அதுக்கப்புறமா சரி இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி ரொம்பவே பாசமாக போயிட்டு ஆறுமுகத்துக்காக வந்து கஞ்சி பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. ஆறுமுகமும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு பைரவி ஆறுமுகத்தை கவனிச்சுக்கிறது ஆறுமுகத்துக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறம் கஞ்செல்லாம் ஊட்டி விட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து டேப்லெட்டு டைமுக்கு இது மாதிரி கரெக்டாக பார்த்துக்கிறாங்க. ஆறுமுகம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்துலையுமே பைரவியை பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. என் பொண்டாட்டியை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கா, இன்னைக்கு அவளை ரசிச்சுட்டே இருக்கணும் போல இருக்கு அப்படின்ட்டு செம்ம ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. என்ன லூசு மாதிரி சிரிச்சிட்டு இருக்க பைரவி, ஒன்று சொல்லட்டுமா, பார்க்க நீ எவ்வளோ அழகாக இருக்கு தெரியுமான்றாங்க. என்ன நைஸா? நைஸெல்லாம் இல்லை, உண்மையிலேயே பார்க்க நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அம்மா சிவா என்னாச்சு, கோர்ட்டுக்கு போனானே அப்படின்றாங்க. உன் அண்ணன் பண்ண தப்புக்கு அவன் கஷ்டப்பட்டு தான் ஆகணும், என்ன சொல்லிட்டு இருக்க, பின்ன உன் அண்ணன் தப்பே பண்ணல, என்ன அவர் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காரு, அப்போ அதற்கான தண்டனையை அவர் அனுபவிச்சு தான் ஆகணுன்றாங்க. சிந்துக்கே தெரியாமல் சிந்துவை ஏமாற்றி திருட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டவரெல்லாம் இன்னும் அனுபவிக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ சிந்துவும் சிவாவுமே அதை கேட்டுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சிவா ரொம்ப வருத்தப்படுறாங்க. சிந்து நம்மளால டாக்டர் எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு சிந்துவுமே ஃபீல் ஆகுறாங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்ன நடக்க போகுது, எல்லா உண்மையும் சிந்து என்னைக்கு தான் சொல்ல போகிறாங்க, அதாவது சிவா மேலே எந்த ஒரு தப்புமே இல்லை அப்படின்றத எப்போ வந்து சிந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்த போகிறாங்க அப்படின்ட்டு நம்ம நெக்ஸ்ட் வரக்கூடிய ப்ரமோல நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.